Hello friends, welcome to S K M family. தம்ப்நெயிலை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்களே, ஆமாங்க, இன்றைக்கி French fries தாங்க செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமான டிஷ்ஷுங்க, வீட்டிலே செய்யலாம், வாங்க பார்க்கலாம். எப்போதும் வறுவலுக்கு எடுக்கிற உருளைக்கிழங்கு மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி நீட்டமாக இருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாங்க. அப்போ தாங்க ஃப்ரைஸ் வந்து நீட்ட நீட்டமாக வரும். இந்த மாதிரி அழகாக ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப மெல்லிசாக வெட்டிட வேணாம், கொஞ்சம் தடிமனாகவே வெட்டலாம். அப்போ தான் பொரிச்சு எடுக்கும் போது உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் வெளியில் க்ரன்ச்சியாகவும் இருக்குங்க. French ஃப்ரைஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பொறுமையாக பண்ணால் சூப்பராக ரிசல்ட்டு கிடைக்குங்க. அடுத்து வந்து நம்ம தண்ணியில் இந்த வெட்டி வச்ச உருளைக்கிழங்க போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது இந்த உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி பர்சன்ட் வேகணுங்க. மீதி ஃபார்ட்டி பர்சன்ட் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணும் போது வெந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. நல்லா ஞாபகம் இருக்கட்டுங்க, அறுபது பர்சன்ட் வெந்தால் மட்டும் போதும், ரொம்ப வேக வச்சிடாதீங்க. இல்லைன்னா நம்ம எண்ணெயில் போட்டு வறுக்கும் போது உருளைக்கிழங்கு நிறையா எண்ணெய் குடிச்சிருங்க. அதனால் நம்மளுக்கு வந்து க்ரன்ச்சியாக வராது, ரொம்ப எண்ணெய் வடிகிற மாதிரி இருக்கும், சாப்பிட்ட மாதிரியே இருக்காதுங்க. அறுபது பர்சன்ட் சொல்கிறேனே, அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி உடச்சோன்னே அழகாக புட்டு வரணுங்க. இந்த மாதிரி ஷேப் வந்து மாறாமல் இருக்கணும், ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் இந்த மாதிரி புட்டு வரணுங்க. இப்போது நம்ம வேக வச்சதை நல்லா ஃபேன் காற்றுல காய விடலாங்க. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்தால் ஒத்தி எடுங்க, இல்லைன்னா பரவாயில்லைங்க, ஃபேன் காற்றுலே காய வச்சா நல்லா காஞ்சிடுங்க. மறுபடியும் ஒரு வாட்டி காமிக்கிறேங்க, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உடச்சா உடையணுங்க, உள்ளே வெந்திருக்கவும் செய்யணும். இதுதாங்க பதம், பார்த்து வச்சுக்கோங்க. நல்லா வரும் ஃப்ரைஸ், சூப்பராக வருங்க. இப்போ கடாய் நல்லா சூடாகட்டுங்க. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போ காய வச்ச இந்த ஃப்ரைஸை வந்து போட்டுக்கலாங்க. எண்ணெயில் சூடாகட்டுங்க. இப்போ நம்ம ஃப்ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்க, எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. போடும் போது ரொம்ப கம்மி ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, நல்லா சூடாக கொதிக்கிற அளவுக்கு இருக்கணும் எண்ணெய். அப்போ தாங்க போட்ட உடனே எண்ணெய் குடிக்காது நிறையா. மேலே நல்லா பொன்னிறமாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வருங்க. நீங்கள் கம்மி ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கன்னா எண்ணெய் நிறையா உள்ளே இழுத்துக்கும், சொத சொதன்னு வருங்க. என் பொண்ணு திடீர்னு அம்மா எனக்கு French fries கண்டிப்பாக வேணும், எனக்கு இப்போவே சாப்பிட்டாகணுமான்னு ரொம்ப அடம் பிடிச்சா. அதாங்க செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்போ நீ ஒழுங்காக ஹோம்ஒர்க் எழுது, அப்போ தான் அம்மா செஞ்சு தருவேன்னு சொன்னேன். இதோ அவங்க அப்பா கூட உட்காந்து எழுத ஆரம்பிச்சிட்டா பாருங்கள். பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்டு அதை செஞ்சு தரதே ஒரு தனி சுகந்தாங்க. பாருங்கள், ஆர்வமாக எழுதிட்டுருக்கா. French fries ரெடின்னு அவளுக்கு தெரில, பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
தோ French fries ready ஆயிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக க்ரன்ச்சியாக வந்துருந்ததுங்க. நான் நம்பவே இல்லை. நல்லா கிறிஸ்பாக உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்ததுங்க. இப்போ நம்ம காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதுங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுனால அதிக காரம் வேணாம். அடுத்து நம்ம வேக வைக்கும் போதே உப்பு போட்டாச்சுங்க. இப்போ தேவையான அளவு டாஸ் பண்ணுறதுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதுங்க. நல்லா டாஸ் பண்ணிக்கலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுங்க அப்போ தான். கடைசியாக நம்ம அலங்கரிக்க கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிக்கிறேங்க. எனக்கு கொத்தமல்லி பிடிக்கும், அதனால் தூவிக்கிறேன். நீங்கள் வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, French fries ready ஆயிடுச்சு. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், S K M ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.